Hi friends, welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா Aari work blouse sleeve designs பார்க்க போகிறோம். இது part two video continue ஆகுது. இது வந்து நம்ம ஸ்டார்டிங் வந்து மார்க் பண்ணி ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன். அதில் வந்து செயின் ஸ்டிச் நம்ம எப்பயும் கொடுப்போம் இல்லையா, ஸோ அதை நான் த்ரீ லைன் வந்து செயின் ஸ்டிச் வந்து ஜரி த்ரெட் வச்சு கொடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து சுகர் பீட் வந்து ஒரு லைன் நம்ம கொடுக்க போகிறோம். சுகர் பீடு எப்பயுமே ரெண்டு ரெண்டு பீடாக வந்து கொடுங்க. நைலான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பீட் நீடில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அயன் நீடில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்கில் என்ன கொடுக்குறீங்களோ ஸ்லீவில் சேம் அதே தான் நம்ம கொடுக்கணும். அதே தான் இப்பயும் நான் கொடுத்துட்ருக்கேன் ஃபாலோ பண்ணிவிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பீடாக வந்து கொடுத்து முடிச்சுட்டு அடுத்து வந்து பீட்ஸ், பெரிய பீட்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். த்ரீ எம்எம் பீட்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா நெக்கில் நம்ம ஆல்ரெடி அது கொடுத்துருக்கோம். ஸோ அதே தான் நம்ம வந்து இது கவர் ஆகும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து என்ன வரும்னா ஸ்லீவில் வந்து கொஞ்சம் ஏற்கனவே இந்த டிசைன்ஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்மளுடைய சேனலில். அதுலேயும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சிருக்கும் பார்த்துருந்தவங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ எம்எம் பீட் வந்து ரவுண்ட் பீட் வந்து எடுத்துகிட்ருக்கேன். சிங்கிள் சிங்கிளாக வந்து கொடுத்துட்ருக்கேன். ஒரு லைன் சுகர் பீட் முடிச்சுட்டு சேம் அதே மாதிரி நம்ம பார்டரில் நம்ம நெக்கில் என்ன கொடுக்குறோமோ சேம் அதே ஸ்லீவில் வந்து கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். நைலன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்பயுமே வந்து ரவுண்ட் பீடு சிங் பெரிய பெரிய பீட்ஸ்லாம் நம்ம சிங்கிள் சிங்கிளாக தான் எடுக்கணும். ஸோ ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா தெரியாது. ஸோ அதுக்காக நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி இடத்துலேருந்து நம்ம கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணோன்னா அந்த நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணுற இடத்துல நம்ம இருக்கும்போது ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம ஸ்டிச்சிங்காக விடுவோம். அந்த பகுதி மட்டுமே நீங்கள் ஒர்க் பண்ணி முடிங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வந்து அடுத்து சுகர் பீடும் கொடுத்து முடிச்சுட்டு நான் க்ளூ வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். க்ளூ பண்ணிவிட்டு நம்ம வந்து மேலே வந்து ஸ்டோன் செயின் வந்து ஒட்ட போகிறோம். ஏன்னா இது நெக்கில் எப்படி ஃபாலோ பண்ணமோ அதே தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஸ்டோன் செயின் ஒட்டிட்டு அது கொஞ்சம் ட்ரை ஆகணும். அகைன் ஒரு லைன் வந்து சுகர் பீடு வந்து கொடுக்க போகிறோம் நம்ம. ஸோ அது கொஞ்சம் ட்ரை ஆகணும். ஸோ அதுக்குள்ளே வந்து சுகர் பீடு வந்து ஒரு லைன் வந்து கொடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு பீடாக வந்து கொடுத்து முடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியது. ஸோ அது வரலையும் நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல. எப்பயுமே நீங்கள் இந்த மாதிரி ஒட்டிகிட்டே நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் நீங்கள் சுகர் பீட் கொடுக்கணுன்னா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் டைமிங்கும் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்கும், டைம் எடுக்காது நமக்கு. பார்த்திங்கன்னா ஸ்டோன் செயினும் நான் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஏன்னா சுகர் பீட் முடிச்சிட்டேன். ஸ்டோன் செயினும் ட்ரை ஆகிடும் அதுக்குள்ளேயே நம்ம கொடுத்து முடிக்கிறதுக்குள்ளேயே.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் நெக்கில் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். சேம் அந்த டிசைன் தான் ஃபாலோ ஆகும். ஸோ இந்த சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கும் கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஸ்டார்டிங் எண்டுலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ அந்த ஒரு ஒரு இன்ச்சுக்கு இல்லை ஒன்றே கால் இன்ச்சுக்கு அந்த மாதிரி கேப்பில் வந்து நீங்கள் வந்து இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அதே தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றே கால் இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஒரு முக்கால் இன்ச்சுக்கு மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ மார்க் பண்ணிங்கன்னா அந்த இடத்துட்டு நம்ம வந்து ஸ்டோன் வந்து ஒட்டுவோம் இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் சுற்றி பீட்ஸ்லாம் கொடுப்போம். ஸோ அந்த கேப் வந்து கவர் ஆகிறதுக்கு தான் இந்த சைட்லேயும் நான் மா மார்க்கை வந்து கரெக்டாக பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கனாலுமே நம்ம ஸ்டோன் செயின் சுகர் பீட்லாம் கொடுத்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே நம்ம ஸ்டோன் ஒட்டணும்னா நம்ம பீட்ஸ் வந்து சுற்றி கொடுக்க முடியாது. அது நமக்கு வந்து அந்த ஷேப் வந்து வராமையும் போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோன் ஒட்டலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் அதை சுற்றி நம்ம பீட்ஸ்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ ஸ்லீவ் ஃபுல்லுமே நான் அதை அப்படியே மார்க் பண்ணிக்க போகிறேன். ஸோ அந்த சைடில் வீடியோ வந்து கவர் ஆகலை. ஸோ அதையுமே நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா க்ளூ வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இது மேலே வந்து ஜர்கான் வந்து வைக்க போகிறோம். ஏன்னா வந்து நான் ஸ்டோன் வந்து ஒட்டலை, ஆல்ரெடி நான் நெக்கில் என்ன கொடுத்துருக்கனோ அதே தான் நான் ஸ்லீவ்லேயும் கொடுக்குறேன். ஸோ ஜர்கான் வந்து ரிங்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே வந்து ஸ்டோன் ஒட்டுவோம் இல்லையா, ஸோ அதுதான் வந்து ரிங்கை நான் சொல்லுவோம். ரிங் ஜர்கான் எதை வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அதுதான். இப்போ அதை நான் கொஞ்சம் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் நமக்கு. நமக்கு என்ன சொல்கிறதுனா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் நகரும் இல்லையா, அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது நமக்கு. ஸ்டிச் பண்ணும்போது அழகாக ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம் நம்ம. நீங்கள் வேணாலும் ஸ்டோன் வந்துச்சுன்னா ஸ்டோன் ஒட்டிக்கலாம் நீங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அது ட்ரை ஆகணும், கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை ஆக விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நான் நைலானே யூஸ் பண்ணிக்கிட்டேன். த்ரெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ப்ளவுஸ் கலர் வேணாலும் த்ரெட்டு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அங்கங்கே நாட் பண்ணிக்கிட்டு இந்த ஜர்கான் ஃபுல்லுமே ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். நம்ம ஒட்டி இருக்கோம் இல்லையா, ஸோ அது எல்லாமே அப்படியே ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா நெக்கில் வந்து நம்ம ஏற்கனவே இது கொடுத்துருக்கோம், இது அப்படியே வந்து ஃபாலோ ஆகும். ஸ்லீவில் வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ண போகிறோம், அவ்வளோதான் இந்த டிசைன்ஸு. ஸோ அதனால் வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் வீடியோவிலே இந்த எப்படி நம்ம ஒர்க் பண்ணோன்றது அதையும் தெரிஞ்சிருக்கலாம். புதுசாக பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த வீடியோஸ் நீங்கள் செக் பண்ணாலுமே உங்களுக்கு அது தெரியும்.
ஸோ நம்மளுடைய இதில் வந்து நம்மளுடைய கிளாஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு. Free class, mehndi class, saree draping class, stitching class, aari work class எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் லிங்க் வந்து கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் நைலான் வந்து கொஞ்சம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நான் ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம் பீட்ஸ்லாம் கொடுக்கும்போது. ஆனால் நம்ம ஒரு நாட் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு டக்குன்னு வந்து நாட் போட முடியல. ஏன்னா வந்து அந்த ஒரு ஷைனிங் டேப் இருக்கு இல்லையா, வழவழப்பு தன்மை இருக்கிறதுனால அதை வந்து ஸ்டிச் பண்ண முடியல. எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. மற்றபடி அது ஈஸியாக வந்து பீட்ஸ் எல்லாம் கொடுக்க முடியுது நம்மளால். கொஞ்சம் ஸ்பீடு வருது நல்லாவே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ இந்த சைடில் வந்து ஒரு சைடு வந்து ஏற்கனவே கொடுத்த மாதிரியே தான் நம்ம நெக்கில் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சுகர் பீடு வந்து ஒரு லைன் கொடுக்க போகிறோம், ரவுண்ட் பீடு வந்து கொடுக்க போகிறோம். டூ எம்எம் பீட்ஸ் வந்து சுற்றி வந்து கொடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான் இதனுடைய டிசைனு. ஏன்னா இது நெக்கில் இது அப்படியே கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் அந்த சென்டர் கேப்லேயுமே டூ எம்எம் பீடு ஒரு சுகர் பீடு வச்சுட்டு ஸ்டிச் பண்ண போகிறோம். மெஹந்தி கிளாஸ்லாம் போயிட்டுருக்கிறதுனால என்னால் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியல. நம்மளுடைய ஆரி ஒர்க் டிசைன்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து அதுவுமே வந்து வீடியோஸ் வந்து கொடுப்பேன். ஸோ புதுசாக பார்த்ததுனாலுமே லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இதுவரையிலையும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் thank you so much. புதுசாக பார்த்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வந்து வரும். அதே மாதிரி கிளாஸை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன் கீழே டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் வந்து கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அன்ஈவனாக இருக்கும் அந்த சுகர் பீட்லாம் கொஞ்சம் நம்ம வந்து அதை எடுத்து விடுறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் நம்ம பாக் நம்ம ஒரு பேக்கெட்டாக வாங்கும்போது பீட்ஸ்லாம் ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் சரி இருக்காது இல்லையா? ஸோ அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும் நமக்கு வந்து. அதை நம்ம ஸ்டிச் பண்ணும்போது குத்தி எடுக்கும்போது அந்த நீடில் வந்து திரும்ப வராது. அது எனக்கு நிறைய வாட்டி அது மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சிங்கன்னா எடுத்து விட்டுருங்க. எடுத்துகிட்டு அதை வேஸ்ட்டில் போட்டுருங்க. ஏன்னா அது நமக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை எடுத்துருங்க. வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நல்ல பீட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நீட் ஃபினிஷிங் உங்களுக்கு வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது சுகர் பீட் கொடுத்து முடிச்சுட்டு சுற்றி வந்து நம்ம பீட்ஸு ரவுண்டு பீடு தான் கொடுக்க போகிறோம். டூ எம்எம் சைஸு சேம் வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்தது தான். ஸோ அதை பற்றின எக்ஸ்பிளைன் வந்து அதிகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அந்த கேப்பில் வந்து நம்ம ஒரு டூ எம்எம் பீடு ஒரு சுகர் பீடு வந்து கொடுக்க போகிறோம். நம்ம எப்பயுமே பெரிய பீடு வந்து சிங்கிள் சிங்கிளாக வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ அதுவுமே நல்லது. லாஸ்ட்டு வந்து இந்த ப்ளவுஸோடைய டிசைன்ஸ் வந்து ஸ்டிச் பண்ண பார்த்து இன்னும் நல்லா அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து பேக் நெக் வந்து முடிச்சுட்டு ஃப்ரண்ட் நெக்கை முடிச்சுட்டு ஸ்லீவ் வந்து நம்ம முடித்து முடிச்சுட்டு ஸ்டிச் பண்ணின பார்த்து தான் எப்பயுமே ஒரு டிசைன்ஸ் வந்து நமக்கு தெரியும். நம்ம என்ன ஒர்க் பண்ணாலுமே ஸ்டிச்சிங் பண்ணி முடித்த பார்த்து அதனுடைய ஒர்க் வந்து லுக்கே தனி தான். இது வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோஸும் போட்டிருப்பேன் நம்மளோட சேனல்லே, நீங்கள் அதுலேயும் கூட செக் பண்ணியிருக்கலாம் இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி வந்துச்சு லாஸ்ட் அவுட்புட் அப்படின்றது. நிறைய பேர் வந்து லாஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்றது அது கொஞ்சம் டவுட்ஸ்லாம் கேட்பாங்க, இந்த ப்ளவுஸ் எப்படி வந்துச்சுன்ட்டு. ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. ரேட்டெல்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி ரேட்லாம் வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து தாராளமாக இந்த டிசைன்ஸ்லாம் கொடுக்கலாம். இந்த டிசைன்ஸ் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து விரும்புகிறாங்க. ஸோ பார்க்க கிராண்டாகவும் கொடுத்துட்றேன் கொடுத்துட்றோம், நம்ம அதே சமயம் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிடுறோம். ஸோ அதனாலவே நல்லா இருந்துச்சு இந்த டிசைன்ஸு. அதையுமே கஸ்டமர் அவங்க இதே தான் கேட்டுருந்தாங்க. இப்போ ஸ்டோன் வந்து ஒட்ட போகிறோம் நம்ம க்ளூ வச்சுட்டு. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சாரீ கலரில் வந்து ஸ்டோன் வந்து ஒட்டுறேன் நான். இது கொஞ்சம் உங்களுக்கு டார்க்னஸ் தெரியாது வீடியோஸில் லா அதாவது ஏன்னா சாரீ கலரு வீடியோஸில் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, ஆரஞ்சு கலர் இது. ஃபுல்லாக வந்து அந்த சைடுமே நான் ஸ்டோன் ஒட்டிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான் எனக்கு வந்து பாதி தான் வீடியோ வந்து கவர் ஆச்சு. ஸோ அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. அந்த ஸ்டோன்லாம் வந்து ஒட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த சைடில் ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேப் இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம பீட்ஸ் வந்து கொடுக்க போகிறேன். டூ எம்எம் பீட் ஒன்று எடுத்துக்கிட்டு சுகர் பீட் ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம அதை அப்படியே ஸ்டிச் பண்ணி லாக் பண்ண போகிறோம். இந்த டிசைன்ஸ் ஏற்கனவே வந்து நெக் வந்து பார்த்துருப்பீங்க, அதே தான் நமக்கு. இதுக்கப்புறம் வந்து மேலே வந்து நம்ம ஹைலைட் பண்ண போகிறோம் இந்த ஸ்லீவ் டிசைன்ஸு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நம்ம கொடுக்கும்போது ஒரு ஹைலைட் நிறையாவே இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா இந்த ரேட்டுக்கு இது ஓகேவாக இருக்கும். நல்லா கிராண்ட் ஒர்க்கும் கொடுத்துட முடியும் நமக்கு கஸ்டமருக்கும்.
நம்மளாலையும் கொஞ்சம் ஷார்ட் பீரியட்லேயும் நம்ம கொடு முடிக்க முடியும் இந்த ப்ளவுஸ் டிசைன்ஸு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ப்ளவுஸ் டிசைன்ஸ் வந்து சென்டர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த மார்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஆஃப் இன்ச் இருந்தால் போதுமானது எனக்கு அகலம். ஸோ அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சென்டர் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சைட்லேயும் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிடலாம், அந்த சைட்லேயும் மார்க் பண்ணி கவர் பண்ணிடலாம். அந்த லைன் தான் நம்ம பண்ண போகிறோம். நான் சொன்ன மாதிரி இந்த டிசைன்ஸ் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது அதே சேம் டிசைன்ஸ் கேட்டிருந்தாங்க டிசைன்ஸு கஸ்டமரு. ஸோ இப்போ எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிவிட்டு அந்த லைன் பண்ணிக்கிறேன் நான். அந்த ஆஃப் இன்ச்சு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மார்க் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதுலேயே வந்து நான் லைன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதுக்கப்புறம் அந்த சென்டர்லாம் வந்து ஒரு அடையாளப்படுத்திக்கிறேன். ஏன்னா அங்கங்கே நம்ம வந்து பீட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு அடையாளப்படுத்திக்கிட்டனாவே நம்ம கொஞ்சம் நீட்டாக டக்கு டக்கு நம்ம பீட்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஃபஸ்ட்டு சென்டர் எடுத்துக்கிட்டு மார்க் பண்ணதில் நம்ம ஒரு ரெண்டு பீட்ஸ் வர மாதிரி மூணு பீட்ஸ் வர மாதிரி பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் அந்தந்த கேப்லேயும் நம்ம சென்டரை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிட்டோன்னா நம்மளால் கரெக்டாக பீட்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஸோ அது ஒரு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஜரி த்ரெட் தான் நம்ம பண்ண போகிறோம், ஹைலைட் பண்ண போகிறோம்னு சொன்னது. இதே நீங்கள் சுகர் பீடும் கொடுத்துக்கலாம், இல்லை கட் பீட்ஸும் கொடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம். ஆனால் நமக்கு அது ரேட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கணும். ஸோ நம்ம ஜரி த்ரெட் வந்து கொடுத்துட்டு நான் சொல்லியிருந்தேங்க இல்லையா, பீட்ஸ் வந்து கொடுக்குறேன். Three mm round bead, three mm கொடுத்துக்கலாம், டூ எம்எம் கொடுத்துக்கலாம், நீங்கள் ரெண்டு சைஸ்லேயும் எதை வேணாலும் கொடுத்துக்கலாம். த்ரீ எம்எம் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சிச்சு. ஸோ டூ எம்எம் வந்து கொடுத்துட்டு சுகர் பீடு வந்து கொடுத்துக்கிறோம். இந்த சைடில் ஒரு சுகர் பீடு, இந்த சைடில் ஒரு சுகர் பீடு. இதே தான் இந்த டிசைன்ஸ் வந்து கவர் ஆகும் ஸ்லீவ் ஃபுல்லுமே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து இந்த சைட்லையுமே நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அடுத்த லைனுக்குமே ஜரி த்ரெட் தான் வச்சு கொடுத்துட்டு நம்ம ஹைலைட் பண்ணுறோம். நம்ம செயின் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கிட்டு நம்ம அந்த எந்த இடத்துட்டுலாம் மார்க் பண்ணமோ அந்த இடத்துட்டு நம்ம வந்து பீட்ஸ் எடுக்கணும் கட்டாயம். பீட்ஸ் எடுத்துகிட்டு சேம் அதே தான் கொடுக்க போகிறோம். இந்த சைடில் நம்ம ஒரு ரவுண்ட் பீடு ரெண்டு சுகர் பீடு கொடுத்தோம் இல்லையா, ஸோ அதே தான் நான் வந்து கொடுத்துக்கிறேன் நான். சேம் இந்த ஸ்லீவ் டிசைன்ஸ் ஃபுல்லாக இதே தான். இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து லாஸ்ட்டில் உங்களுக்கு புரியும் டிசைன்ஸ் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஆரி ஒர்க் டிசைன்ஸ் பற்றி நம்ம நம்மளை வந்து மெஹந்தி கிளாஸ்லாம் போயிட்டுருக்கு, நம்மளுக்கு வந்து எடுத்துகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனல்லையும் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். லைவ் கிளாஸும் இருக்குது அண்ட் ரெக்கார்டட் வீடியோவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து பண்ணலாம். ஃப்ரீ கிளாஸ் வேணும்னா ஃப்ரீ கிளாஸும் இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து பண்ணுங்கள். ஸோ இந்த டிசைன் ஃபுல்லும் அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you so much.